சின்ன சின்ன முதலாளிகள் ஒரு நூறு இரநூறு பேர் இருப்பாங்க இந்த தொழிலில். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, குறிப்பாக ராதாபுரம் தாலுக்கெல்லாம் அதிக அளவில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள இந்த தொழிலை விட்டு துரத்தணும், முழுக்க முழுக்க இந்த தொழிலை வந்து நம்ம கையில் எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய கையூட்டு கொடுக்கப்பட்டு அங்கே உள்ள கவுன்சிலராக இருக்கட்டும், ஊராட்சி மன்றமாக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சி மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி கார்ப்பரேட் வந்து தங்களுடைய விளையாட்டு மூலமாக சின்ன தொழில் முதலாளிகளை அழிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கார்ப்பரேட்டு L&T உள்ளே வந்துருச்சு. அவங்க வேலையாட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வட இந்தியர்கள். அவங்களுடைய எல்லா வேலையாட்களும் தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா L&T கம்பெனியில் இது குறிப்பாக இந்த கல்குவாரி இதில் ஒரு பத்து பேர் கூட இல்லை அப்படிங்கிறது. ஆனால் இந்த சின்ன சின்ன முதலாளிகள் இருந்தாங்கன்னா அவர் இருப்பார், அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்க ஊருக்காரங்க இருப்பாங்க, அவங்க பக்கத்து ஊருக்காரங்க இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள் இருந்தது. இன்னைக்கு அந்த வேலை வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல்.